நம்மை அழிக்கும் சுபாவங்கள். சுயமாக தீர்மானம் எடுக்க முடியாதவர்கள். இவர்கள் வாழ்க்கையை நினைத்து பயந்தவர்கள். அதிகமாக சிந்தனை செய்பவர்கள். ஏதேனும் காரியத்துக்கு அதிகமாக யோசனை பண்ணி தனக்குத்தானே குழம்பி பயந்து போய் தனக்குத்தானே தீர்மானம் எடுக்க முடியாமல் பிறரை நாடுவார்கள். எதிர்மறை யோசனை கொண்டவர்கள், துணிச்சலற்றவர்கள். முடிவு எடுத்தால் இப்படி ஆகுமோ, அப்படி ஆகுமோ என்று பயப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பார்கள். பிறர் யாரையும் அதிகமாக நம்ப மாட்டார்கள். ஆலோசனை சொல்ல வருபவர்களை சந்தேகப்படுவார்கள். பேச்சிலும் செயலிலும் எந்த முடிவுக்கும் வரும் நோக்கமும் இருக்காது. தத்தளிக்கும் உள்ளம். பத்து ரூபாய் காரியத்துக்கு பதினைந்து மணி நேரம் ஆலோசனை செய்வார்கள். தன்னம்பிக்கை அற்றவர்கள். வரும் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் மட்டும் யோசித்து முடிவற்ற பயணம் செய்வார்கள். இந்த மாதிரி சுபாவத்தை மாற்ற நேர்மறை யோசனைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பயத்தை தவிர்க்க வேண்டும். துணிச்சலை வரவழைக்க வேண்டும். முட்டாள்தனமானாலும் செய்யும் காரியத்தை வீராப்பாக செயலாற்ற முயற்சிக்க வேண்டும். பிறரை ஓரளவு நம்பினால்தான் பிறரை வைத்து வேலை வாங்க முடியும். சில விஷயங்களுக்கு அதிக சிந்தனை தேவையில்லை. குழந்தைக்கு விலை உயர்ந்த விளையாட்டு பொருள் வாங்க ஐநா சபையிலா முடிவெடுக்க வேண்டும். தனக்குள் இந்த சுபாவம் இருக்கிறது என்று கண்டு கொண்டால் அதை தவிர்த்து எல்லா காரியங்களுக்கும் முடிவு எடுத்து வாழ்வில் வெற்றி பெற முயற்சிக்கலாம்.